தமிழகத்தில் உள்ள அனைத்து மாவட்ட தேர்தல் அதிகாரிகளுடன் தமிழக தலைமை தேர்தல் அதிகாரி சத்யபிரதா சாஹூ இன்று ஆலோசனை நடத்தவுள்ளார். நாடு முழுவதும் மக்களவைத் தேர்தல் ஏப்ரல் 19ஆம் தேதி முதல் ஜூன் 1ஆம் தேதி வரை 7 கட்டங்களாக நடைபெறுகிறது. தமிழகத்தில் முதல் கட்டத்திலேயே ஏப்ரல் 19ஆம் தேதி வாக்குப்பதிவு நடைபெறுகிறது. தேர்தல் தேதி அறிவிக்கப்பட்டதிலிருந்து தமிழ்நாட்டில் தேர்தல் நடத்தை விதிகளும் அமலுக்கு வந்தன. இந்நிலையில் தேர்தல் நடத்தை விதிகள் அமல்படுத்தப்படுவது, வேட்புமனு தாக்கல் நடைமுறைகள், பாதுகாப்பு ஏற்பாடுகள் உள்ளிட்ட விவகாரங்கள் குறித்து அனைத்து மாவட்ட தேர்தல் அதிகாரிகளுடனும் தமிழக தலைமை தேர்தல் அதிகாரி சத்யபிரதா சாஹூ இன்று முக்கிய ஆலோசனையில் ஈடுபட உள்ளார். இந்த ஆலோசனைகளுக்கு பிறகு முக்கிய அறிவிப்புகள் வெளியாகலாம் எனவும் எதிர்பார்க்கப்படுகிறது. கடந்த 5 ஆண்டுகளில் நாடாளுமன்றத்தின் கேள்வி நேரத்தில் ஒருநாள் கூட பிரதமர் நரேந்திர மோடியை பார்த்ததில்லை என்று நீலகிரி எம்பி ஆ.ராசா தெரிவித்துள்ளார். நீலகிரி மாவட்டம் கூடலூரில் உள்ள தனியார் மண்டபத்தில் நகர மற்றும் ஒன்றிய கட்சி நிர்வாகிகளின் ஆலோசனைக் கூட்டம் நடைபெற்றது. இதில் நீலகிரி நாடாளுமன்ற உறுப்பினர் ஆ.ராசா மற்றும் தமிழக சுற்றுலாத்துறை அமைச்சர் க. ராமச்சந்திரன் ஆகியோர் கலந்து கொண்டு நாடாளுமன்ற தேர்தல் குறித்து ஆலோசனை நடத்தினர். அப்போது பேசிய எம்பி ஆ.ராசா, நாடாளுமன்றத்தின் கேள்வி நேரத்தில் ஒரு நாள் கூட பிரதமர் மோடி பங்கேற்கவில்லை என்றும், அப்படி நடக்கும் சமயத்தில் ஒரு நாள் கூட தான் அவரை பார்த்ததில்லை என்றும் தெரிவித்தார். தமிழக பேரிடருக்கு இதுவரை ஒரு பைசா கூட கொடுக்காத மத்திய அரசு, ஆனால் அதுதான் இது, இதுதான் அது என்று கவுண்டமணி செந்திலின் வாழைப்பழ காமெடி செய்வதாகவும் தெரிவித்தார்.
இந்த 5 ஆண்டு காலத்தில் மோடி என்கின்ற ஒரு மனிதரை பாராளுமன்றத்தில் கேள்வி நேரத்தில் நான் ஒரு நாள் கூட சந்தித்ததில்லை என்பதுதான் அவலம். ஏனென்றால் ஜனநாயகத்தை அவர் மதிக்கல, நாடாளுமன்றத்துக்கு வருவதே இல்லை. இதை விட கொடுமை எவ்வளவு பெரிய கோபத்தை கொண்டு நாங்கள் போய் கொட்டுறாலும் சரி, பதில் 2000 கோடி தமிழ்நாட்டுக்கு கொடுத்துருக்கோம் அப்படின்னு இப்படி சொல்றாங்க. எங்களுக்கு தெரியும், எங்களுக்கு முன்னாடியே எங்களுக்கு தெரிஞ்சு போச்சு, பொய்ன்னு. அந்த 2000 கோடி எதுன்னா, ஒவ்வொரு ஆண்டு நம்ம வரி கட்டுறோம்ல, அந்த வரியில ஒரு குறிப்பிட்ட சதவீதம் நம்ம திரும்ப வரணும். என்ன வரணும்னா, வறட்சிக்கு, மழைக்கு, பெரிய தீ நடந்தால், பெரிய ஆபத்து நடந்தால், அந்த டிசாஸ்டர், ஸ்டேட் டிசாஸ்டர், மாநிலத்தில் ஒரு பெரிய இடர் நடந்தால், அந்த மாநிலத்தில் பெரிய பேராபத்து இருந்தால் அந்த பணத்தை சேமிச்சு வச்சு திரும்ப நம்ம கொடுக்கணும். அதுக்காக நம்ம பணத்தை கட்டுறோம். அப்ப நான் கேட்டேன், ஏங்க அந்த 2000 அந்த பணம் இல்ல, எங்க ஊர்ல கூடலூர்ல, ஊட்டியில, தமிழ்நாட்டுல, செங்கல்பட்டுல கருப்பண சுப்பண்ணு கொடுத்த வரியில இருந்து எங்களுக்கு வர வேண்டிய தொகை 2000. அந்த 2000 கொடுத்துட்டீங்க. இப்ப நீங்க தமிழ்நாட்டுக்கு வந்தீங்களே, தூத்துக்குடிக்கு வந்தீங்களே, 37,000 கோடி கேட்டோமே, எங்க முதலமைச்சர் கேட்டாரு, அதுக்கு என்னன்னு கேட்டா அதுதான் இது, அதுதான். இல்லையா, அந்த பணம் வேற, இந்த பணம் வேற என்ன? ஆமா, அதுதான் இது. ஆனா இந்த நாட்டை கவுண்டமணி செந்தில் ஆண்டுட்டு இருக்கீங்க. பாலப்பிரதா சொல்றது பதிலே கிடையாது, எதற்கும் பதில் இல்லை.